நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு கிரகம் அஸ்தங்கமாது. அதாவது சூரியன்ட்ட நெருங்கக்கூடிய எந்த கிரகமானாலும் செயலை இழந்துவிடும். ஏன்னா சூரியன் வந்து மிகப்பெரிய தாங்க முடியாத ஒரு யாக வேள்வி, அது ஒரு நெருப்பு பிம்பம். அப்போ நெருப்பு பிழம்பு அப்படி வச்சுப்போம். ஒரு யாகத்தில் ஒரு பெரிய யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் என்னெல்லாம் பொருள் போடுறோமோ போட்டதெல்லாம் பவுடர் ஆகிடும், பஸ்மமாயிடும், எரிஞ்சிடும், ஒன்றுமே திரும்ப நமக்கு கிடைக்காது. அது அருளாக தான் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் இரண்டு கிரகங்கள் சூரியனோடு நெருங்கி செல்கின்றன. செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிரன் அஸ்தங்கம். அப்போ அந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் அஸ்தங்கத்தில் இருக்கிறார்கள். நான் எப்பொழுதுமே இந்த ராசி பலன் சொல்லும்போது இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கும் ஒரு பலன் சொல்வது உண்டு. அப்போ அந்த டெலிவரி வச்சுருக்கக்கூடியவங்க மேபி நீங்கள் நாள் பார்த்து ஆப்ரேஷன் நாள் பார்த்து பண்ணுறது சிறப்பு. அது வேணும்னா ஹெல்ப் வேணும்னா கால் பண்ணுங்கள். நாள் குறிக்கணும். முடிஞ்ச வரையிலும் டிசம்பர் இருபது தேதிக்கு மேலே நாம் வந்து அந்த டெ டெலிவரி டைம் ஆப்ரேஷன்ஸோ இல்லை வந்து டெலிவரியோ வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நாள் தள்ளி போடுங்க. டிசம்பர் இருபது தேதிக்கு பிறகு ஏன்னா இந்த செவ்வாய் அஸ்தங்கம் ஆகாது. அதுவும் ஆண் குழந்தையாக இருந்ததுனாக்கா செவ்வாய் அஸ்தங்கம் வந்து வீரியம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் இரண்டு கிரகங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் அஸ்தங்கம் அடைகின்றன. ஒன்று சுக்கிரன், ஒன்று செவ்வாய். அஸ்தங்கம்னா ஜீரோ செயல்பாடு, அதால் பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாகவும் இரண்டாவது கிரகமாகவும் இருக்கக்கூடிய அதே போல் ஏழு எட்டு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு என்ற கிரகங்கள் அந்த பாவத்துடைய காரகங்கள் இங்கே செயல் செயலிழக்கின்றன. சூரியனோடு அஸ்தங்கம், ஆனால் குரு பகவான் சிறப்பாக இருக்கிறார். இவங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பணவரவு தனவரவு செயல்பாடுகள், குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் வாங்குவது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பூஜை போடுறது, அல்லது ஹோம் லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும். நிறைய வீடு கட்டுறீங்க, அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்காக ஏதேனும் ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க, நாற்பத்தி ரெண்டு லட்சம், ஐம்பது லட்சம், எண்பது லட்சம் போயிட்டு ஏதேனும் சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டீங்க, அதெல்லாம் அங்கே வந்து தடைபடாமல் இருக்கும். என்னால் சமாளிக்கவே முடியல சாமி, இந்த கடனை என்னால் கட்டவே முடியல சாமி, இந்த வீடை விற்றுலான் இருக்கேன், நான் வீடை விற்க மாட்டேங்குது, அந்த இடத்த விற்றே நான் கொடுத்துடலான் இருக்கேன், இடம் வந்து விலை போக மாட்டேங்குது, நம்ம வாங்கினதை விட கம்மியாக கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஓடியோ அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக, மெயினாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக அல்லது வீடு சம்மந்தப்பட்டது, நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள், ஏதாவது சொத்துல ஏமாற்றங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அன்பர்களை. இந்த டிசம்பர் மாதம் இதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய கால நேரம். அப்போ இந்த செவ்வாய் அஸ்தங்கம்னா என்னங்க அர்த்தம்? நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வீடு வாசல் சம்மந்தப்பட்டது, சுக்கிரன் கடன் சுமைகள் சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சினிமா துறையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சினிமா துறை, அப்புறம் வந்து ஆர்கிடெக்கு, டெக்கரேஷன்ஸு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு, ஆமாம், அந்த மண்டப டெக்கரேஷன்ஸ் தான் செய்கிறாங்களே அந்த மாதிரியான டெக்கரேஷன்ஸு, எலிவேஷன்ஸு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் ப்ராடக்ட்டு, பிளாஸ்டிக் டோர்ஸ், அது மாதிரிலாம் பண்ணால் பிளாஸ்டிக் ஃபுல்லாக இண்டஸ்ட்ரி, பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். அலங்காரங்கள், ஹோம் அப்ளையன்சஸ்ஸு, சி இதெல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். அப்போ இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதில் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமேயானால், டூர்ஸு, ட்ராவல்ஸு இதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் சரியாக போகுது. ஸோ நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கிறவானா இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் கடக ராசியை பொறுத்தவரையிலும் அற்புதமான கால நேரம். ஏன்னா எந்த ராசிக்கு நன்மை நடக்குதோ இல்லையோ, நம்ம கடகராசிக்கு நல்லது நடக்கணும். அந்த அளவுக்கு கடகராசி அன்பர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எவ்வளவோ முயற்சிகள் செய்து அவங்களால வெற்றி பெற முடியவில்லை. ஏன்னா இப்போ தான் அந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இப்போ கொஞ்சம் ஜெயிச்சுட்டு வராங்க. பூசம் இன்னும் தடுமாறிக்கிட்டு தான் இருக்குது. புனர்பூசம் பரவாயில்ல, புனர்பூசம் கூட டஃப் கொடுக்குறாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரம் மட்டும் இப்போ கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி அடுத்தடுத்து ஒரு நன்மைகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. இந்த பூசமும் புனர்பூசமும் தடுமாற்றத்தில் இருந்து வருகிறது. இவங்கெல்லாம் உழைச்ச உழைப்புக்கு செய்த வேலைக்கு இன்னும் வருமானம் வராமல் இருக்குது. நல்ல எஃபர்ட் போட்டுருப்பீங்க. சாமி நான் நல்ல எஃபர்ட் போடுறேன், என் பையன் என் பிள்ளை நல்லா கஷ்டப்படுது, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா கஷ்டப்படுறாரு, சாமி நான் நல்லா எஃபர்ட் பண்ணுறேன், சாமி நல்லா ஒர்க் பண்ணுறேன், நான் பிஸ்னஸில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கேயே ஒர்க் பண்ணுறேன், பட் அதில் வந்து ப்ராஃபிட் இல்லை, பட் அதில் எனக்கு நல்லா இன்கம் இல்லை, பட் அங்கே எனக்கு ரெக்கக்னைஸ் இல்லை, எனக்கு நல்ல நேம் இல்லை.
அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் உழைச்சி வேர்வை சிந்தி வெற்றி கிடைக்கலன்னா அந்த மனவெளி, அந்த மனத்தில் மனசில் ஒரு எவ்வளோ ஒரு பெயின் இருக்கும், எந்த மாதிரியான மனக்குழப்பம் இருக்கும், இதெல்லாம் நம்மளால் உணர முடிகிறது. அப்போ நிச்சயமாக கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் பழி அவமானங்கள், அது குடும்பத்திலையா இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். சி சில இடங்களில் ஓனர்ஸ் வந்து ஒர்க்கர்ஸ் முன்னாடி அவமானப்படுற மாதிரி ஆகிடும். அல்லது பல ஒர்க்கர்ஸ் முன்னாடி ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கிறவங்கள இது என்ன சொல்கிற மாதிரி பேங்க் செக்டர்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டிங்கில் ரொம்ப டஃப்பு. பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்களாம் அச்சீவ்மெண்ட்டு. அப்போ இதெல்லாம் நாலு பேர் முன்னாடி டக்குன்னு பேசிடுவாங்க. உங்கள் தகுதிக்கு அது சரிப்பட்டே வராது. நீங்கள் வந்து நல்லா ஒரு ஹானராக இருக்கக்கூடிய ஒரு ஆள், அரசியலாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம். ஏன்னா இந்த கடக ராசியில் நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, சிஎம்ஏ இருக்காங்க. நம்ம ஆந்திரா சிஎம் அவங்க ஆயிலையும் கடகம்தான். அப்போ தெலுங்கானா, அப்போ நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம். ஒரு சில பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில மறைமுகமான பிரச்சனைகள் உள்ளது, அது எனக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்ப்போமே ஆனால், உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்கும்போது அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். இந்த பிரச்சனை ஏன் உங்களுக்கு வந்தது, இந்த வீண்பழி அவமானங்கள், இந்த தலைகுனிவு ஏன் உங்களுக்கு வந்தது, நல்லவர்கள் ஏன் எதிரியாக மாறினாங்க, நீங்கள் யாரை போய் ரொம்ப அதிகமாக நம்பினீங்களோ, நீங்கள் யாரை ரொம்ப ட்ரஸ்டடாக ஃபீல் பண்ணீங்களோ அவங்க ஏன் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக எனிமிஸாக ஏன் மாறினாங்க, ஏன் உங்களை மதிக்காமல் இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் உள்ளது. அப்போ இதனால் உங்களை வந்து ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்காங்க, ஃப்யூச்சர் பாதிக்கப்படுது. அவங்க நல்லா இருப்பாங்க, உங்களால் முன்னுக்கு வந்தவங்க சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் கடகராசி என்பவர்கள் கஷ்டத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் கேட்குறதுக்கு. இதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக இருக்குது. சாமி இருக்கா இல்லையா அப்படின்னு சண்டை போடக்கூடிய கடகராசி என்பர்களே ஒரு ஃபீல். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம், மனசில் வேதனைகள், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், உறவு முறையில் வரக்கூடிய பிரச்சனைகள், ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம், ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய பிரிவுகள், குடும்ப பிரிவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், பிஸ்னஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரியான காரிய தடைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. இந்த டிசம்பர் மாதம் அது கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நம்மிடத்திலே வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றுள்ளார்கள். அந்த வெற்றி உங்களுக்கும் உண்டு கடகராசி அன்பர்களே. அப்போ அதுக்கு என்ன பேசும்? உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம்.